வணக்கம்ங்க. அரிசி பருப்பு சாப்பாடு நம்ம எப்பவும் செய்கிறதாங்க. ரெண்டொரு பொருள் நான் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன், தனி சுவையை கொடுக்குதுங்க. அது என்னென்னா பலாக்கொட்டை. நம்ம நல்லா தோல் உரிச்சிட்டுங்க பலாக்கொட்டையை நல்லா பொடியாக வெட்டி எடுத்துக்கணும். அந்த மாதிரி வெட்டி எடுத்த பலாக்கொட்டை நல்லா ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி இருக்கணும், கழுவி எடுத்துக்கோங்க. பூண்டு பொடியாக வெட்டி எடுத்துக்கோங்க. தேங்காய் துருவல் ஒரு கப்பே எடுத்துக்கலாம். கொஞ்சம் தேங்காய் சில்லும் வேணும். கறிவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகா, வரமிளகா, அவ்வளோதாங்க. அரிசி நான் ஏற்கனவே நல்லா கழுவிட்டுங்க. ரெண்டு டம்ளர் அரிசியை அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். அது கூட துவரம்பருப்புக்கு பதிலாக நான் அவரைப்பருப்பு எடுத்திருக்கேங்க. அதுதான் எப்போவுமே டேஸ்ட்டு கொடுக்கும். அது ஒரு டம்ளர் எடுத்து நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போது குக்கர் அடுப்பில் வச்சுட்டுங்க. நல்லா சூடானதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் தாங்க ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பார்த்து ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா கடுகு போட்டுக்கலாம். நல்லா கடுகு வெடித்து வரட்டுங்க. நல்லா இப்போ தான் பொரிய ஆரம்பிக்குது. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம பொடியாக வெட்டி வச்சுருக்கிற வரமிளகா, பச்சை மிளகா ரெண்டையும் போட்டுருங்க. கூடவே ஒரு கத்து கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்ல ஒரு வதக்கு வதக்கிட்டு பூண்டு பொடியாக வெட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது வெங்காயம் அதையும் போட்டு, நான் சின்ன வெங்காயம் தாங்க எடுத்திருக்கேன், அதுதான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதையும் போட்டு நல்லா செவக்கிற அளவுக்கு வதக்கிக்கலாம். பட்டை, கிராம்பு ரெண்டு, சோம்பு ஒரு டீஸ்பூன் அதையும் போட்டு இது கூடவே நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வருதுங்க. இப்போது தேங்காய் சில் எடுத்துருக்கோம் இல்லைங்க, அதையும் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லாவே செவந்துடணும். எண்ணெயில் நல்லா தேங்காய் வறுபடும் போது அப்படி ஒரு மணத்தை கொடுக்குங்க. இப்போ பலாக்கொட்டையும் கூட போட்டுடலாம். பலாக்கொட்டை போடும்போது தனி டேஸ்ட்டுங்க. நீங்கள் இந்த பலாக்கொட்டை கிடைக்கும்போது மிஸ் பண்ணாமல் அரிசி பருப்பு சாப்பாட்டில் போட்டு செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி துவரம் பருப்புக்கு பதிலாக அவரைப்பருப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் அவரைப்பருப்பு ஊற வச்சு எடுத்துக்கணும். இப்போ மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லைங்களா, அது நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அதையும் கூட போட்டுக்கிறேன். நல்லா வதக்கி விட்ருங்க. மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிடட்டும். அது வரைக்கும் நல்லா வறுத்துருங்க.
இப்போ தேங்காய் துருவல் அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வறுத்து விட்ருங்க. நல்லா வாசனை வருது. பூண்டு அந்த மசாலா எல்லாம் கலந்து ஒரு வாசனை. இப்போது தண்ணி நான் வந்து மொத்தமாக மூணு டம்ளர் எடுத்திருக்கேன் இல்லைங்களா, அதுக்கு ஒரு டம்ளருக்கு ரெண்டரை கப் தண்ணி என்னோடய அரிசிக்கு போதுமானது. நீங்கள் எவ்வளோ ரெகுலராக வைப்பீங்களோ அவ்வளோ எடுத்துக்கலாம். போட்டுட்டு உப்பும் போட்டுருங்க. நல்லா கழுவிட்டு இப்போ அவரைப்பருப்பு அரை மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை சில பேர் வேக வச்சு கூட எடுத்துக்குவாங்க. ஏன்னா நல்லா மசிஞ்சு வந்தால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். ஒரு அரை வேக்காடு வேக வச்சும் எடுத்துக்கோங்க. இங்கே நான் வந்து இந்த தண்ணிக்கு நல்லா வெந்து வந்துருங்கிறதுனால நான் அப்படியே போட்டுட்டேன். இப்போ அரிசியும் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு அளவாக இருக்கா காரம் அளவாக இருக்கான்னு நல்லா செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நல்லா மூடி போட்டுட்டுங்க. நான் மூணு விசில் விட்டு எடுத்துட்டேங்க. நல்லா ஸ்டீம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஹா, கம கம கமன்னு வாசனை வருதுங்க. நல்லா ஆவி பறக்க. இது வந்து சில பேருக்கு குழஞ்சி வெந்தால் ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு அரை டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். ஒரு விசில் கூட எச்சா வச்சுக்கலாம். அப்பா, வடகம் வச்சு நல்லா இந்த மாதிரி கடலமுத்து சட்னி ஊறுகாய் வச்சு சாப்பிடும்போது செம்மையாக இருக்குங்க. நெய் விட்டுக்கோங்க. Manj samayal ஐ நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். இந்த மாதிரி பலாக்கொட்டையோடு சேர்த்து ஒரு பிடி சாப்பாடு எடுத்து வடகத்து கூட வச்சு நிலக்கடலை சட்னி தான் எடுத்திருக்கேன். அதையும் தொட்டு சாப்பிட்டு பாருங்களேன், செம்மையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.